Mullai Periyar அணை நிலையாகவும் உறுதியாகவும் இருப்பதாகவும் முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பு குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
Mullai Periyar அணை தொடர்பான வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோதுதான் உச்சநீதிமன்றம் முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பாகவும் உறுதியாகவும் உள்ளது, வீண் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதாவது முல்லை பெரியாறு அணை கட்டி நூற்றி முப்பத்தோரு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. ஆகவே அதனுடைய பாதுகாப்பில் அச்சம் உள்ளது, புதிய நிபுணர் குழு அமைத்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஜோ ஜோசப் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு தான் இன்று உச்சநீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் முல்லை பெரியாறு அணை மிகவும் பாதுகாப்பாக உள்ளது, வீண் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று கூறினர். குறிப்பாக தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்கள் இது தொடர்பான வழக்குகள் ஏற்கனவே வேறொரு நீதிமன்ற அமர்வில் விசாரணைக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே ஒன்றிய அரசு சார்பாகவும் அணையின் பாதுகாப்பு தொடர்பாக பிரமாண பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அணை பாதுகாப்பு சட்டப்படி அணையை தொடர்ந்து கண்காணிப்பதற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வழக்கை விசாரிக்க தேவையில்லை. ஏற்கனவே முல்லைப்பெரியாறு வழக்குகள் மற்றொரு அமர்வில் விசாரணைக்கு இருப்பதால் அந்த வழக்கோடு இதனையும் இணைத்து விசாரிக்கலாம் என்று கருத்து தெரிவித்தனர். இதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் இன்று வழக்கை விசாரிக்க மறுத்தது. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளோடு இந்த வழக்கையும் சேர்த்து விசாரிக்க உத்தரவிட்டது. அப்போதுதான் முல்லைப்பெரியாரின் அணையின் பாதுகாப்பு குறித்த கருத்துக்களை உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. நீதிபதி ரிஷிகேஷ் ராய் தாம் ஏற்கனவே கேரளாவில் இருந்ததை சுட்டிக்காட்டினார். இந்த அணையினுடைய பாதுகாப்பு குறித்து மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, காமிக் கதைகளை படித்துவிட்டு அச்சம் கொள்வது போன்று அச்சம் கொள்வதாக உள்ளது என்று கருத்து தெரிவித்தனர். அணை பலமாக உள்ளது, அணையை கட்டிய பொறியாளர்களுக்கு நாம் நன்றி கூற வேண்டும், வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். ஏற்கனவே நூற்றி முப்பத்தோரு மழைக்காலங்கள் கடந்து சென்று விட்டன, ஆகவே அது குறித்து வீண் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அசோக்.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.